குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகாமல் அடம் பிடிக்கிறாங்களா? ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுக்கு அனுப்புறது இல்லை டெய்லியும் காலையில் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறதே பெரிய கஷ்டமாக இருக்கா? எப்போவுமே அழுதுகிட்டே தான் கிளம்புறாங்க, இது எப்போ ஸ்டாப் ஆகும் அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் இருக்கா? அப்போ மறக்காமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் குழந்தைகளை எப்படி அழுகாமல் ஸ்கூலுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளோட அழுகையை ஈஸியாக நிறுத்திட முடியுங்க. அதுக்கு முதல்ல நம்ம பெற்றோராகிய நாம் குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதாவது அந்த குழந்தைக்கு ஸ்கூல்னா என்ன, நான் வந்து எப்போ கொண்டு போய் விடுவோம், எப்போ வருவாங்க, அங்கே என்ன பண்ணுவாங்க, என்ன விளையாட்டுகள் விளையாடுவாங்க, இது எல்லாமே வந்து குழந்தைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி பழக்கிருக்கணும். 2 இயர்ஸ் இருக்கும்போதே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு ஒரு அவேர்னஸாக நம்ம அதெல்லாம் சொல்லி காட்டி, பக்கத்தில் பள்ளிக்கூடம் போகிற குழந்தைகளை எல்லாம் காட்டி இதை பழக்கப்படுத்தி இருந்தோம் அப்படின்னா அந்த குழந்தை கட்டாயமாக அழுக மாட்டாங்க. அந்த அளவுக்கு குழந்தைகள் 6 மாதம் ஆனாலுமே அழுதுகிட்டே இருக்கிறாங்க, சரிங்களா? இது வந்து குழந்தைகள் வந்து அந்த விஷயங்கள், அதாவது ஸ்கூல்னா நம்ம போயிட்டு நம்ம படிச்சுட்டு இங்கே விளையாண்டுட்டு நம்ம திரும்பி வந்துருவோம் அப்படிங்கிற விஷயம் அந்த மனசுல ரெக்கார்ட் ஆகிற வரைக்கும், அந்த குழந்தை அதை உணர்வு புரிதல் வர்ற வரைக்கும் அந்த குழந்தைகள் கட்டாயமாக அழுதுட்டு தான் இருப்பாங்க. அம்மா அப்பா போயிடுறாங்க, திரும்பி வரவே மாட்டாங்க அப்படிங்கிற பயத்துல தான் நிறைய குழந்தைகள் அழுகுறாங்க இப்போ ஃபர்ஸ்ட் டேலேருந்து. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நான் வெளியில தான் இருக்கேன், வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், நான் எப்போ வேணாலும் நீ கூப்பிட்ட உடனே நாங்கள் வந்துடுவோம், நான் அங்கேயே தான் வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத குழந்தைக்கு புரிய வைக்கணும். அப்போ நம்ம வந்து ஒரு கொஞ்ச நாள்ல அந்த குழந்தைகளுக்கு புரிய வைக்கணும். புரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் அந்த குழந்தைகளுக்கு வந்து அழுகையை கண்டிப்பாக நிறுத்திடுவாங்க. அந்த எந்த குழந்தைய இருந்தாலும் படிப்படியாக தான் அந்த அழுகையை நிறுத்த முடியும். மேஜிக் மாதிரி இமீடியட்டாக ஸ்டாப் பண்ண முடியாது. ஏன்னா அந்த குழந்தைகளுக்குள்ள அந்த புரிதல் எப்போ வருது அப்படிங்கிறது ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த புரிதல் வர ஆரம்பிக்கும் போதே அந்த அழுகை ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆயிரும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப அழுகுறாங்க, அது வந்து கதறி கதறி அழுகுறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற போது நாம அந்த குழந்தைகளோட அங்க ஸ்கூல்ல இருக்கிற அந்த நேரத்தை கம்மி பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு 10 மணிக்கு கொண்டு போய் விட்டீங்கன்னா ஒரு 11 மணிக்கு அந்த மாதிரி கூப்பிட்டுட்டு வந்துடலாம். அரை மணி நேரம், 1 மணி நேரம் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம டைமிங்கை இன்க்ரீஸ் பண்ணி அந்த குழந்தையோட ஒரு நீங்க அந்த ஸ்கூல்ல இருக்கிற அந்த டைமிங்கை அதிகப்படுத்தலாம். நாமளே பார்த்தீங்கன்னா ஒரு புதுசா ஒரு விஷயம் பழகுறோம், இல்லை வந்து நம்ம வந்து ஒரு புது ஒரு செப்பலே எடுத்துக்கோங்க, நம்ம பழகுற வரைக்கும் அது கொஞ்சம் கடிக்க தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம மனதார அதை ஏற்றுக்க முடியாமல் நிறைய நேரங்களில் நாமளே கஷ்டப்படுறோம் இல்லைங்களா? அது ஒரு சிறு குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகள், அப்போ அந்த விஷயங்கள் என்னன்னு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் புரியல ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு இருக்கிற பயம், இதனால தான் நம்ம அதிகமாக குழந்தைகள் அழுகுறாங்க. இப்போ அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூலை மாத்துறதோ இல்லை வந்து அந்த குழந்தைகளுக்கு அதிக லீவு போடுறதோ செஞ்சிடாதீங்க. இந்த மாதிரி லீவு போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகள் மறுபடியும் அதிகமாக அழுக ஆரம்பிப்பாங்க. எப்பவுமே நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து திங்கக்கிழமைகள்ல அதிகமாக அழுகுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சனி ஞாயிறு லீவு முடிஞ்சு வரும்போது கட்டாயம் எல்லா குழந்தைகளும் கொஞ்சமாவது அழுதுட்டு தான் அங்கே செட் ஆவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, 2 நாள் அவங்க கூடயே பேரண்ட்ஸ் கூடயே இருந்திருக்காங்க இல்லைங்களா? அப்போ வந்து எவ்ரி மண்டே குழந்தைகள் அழுவாங்க, அப்புறம் டியூஸ்டே அந்த மாதிரி செட் ஆயிடுவாங்க. அப்போ குழந்தைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு விஷயத்த அவங்களால ஏற்றுக்க முடியும். அது இல்லாமல் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த புரிதல் அப்படிங்கிறது ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் மாறுபடும், சரிங்களா? இப்போ அதிக செல்லம் இல்லை குழந்தைகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டதெல்லாம் கொடுக்குற அதாவது நீங்கள் வாங்கி கொடுக்குற பேரண்டா இருந்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் அதிகமாக அழுவாங்க. இப்போ அந்த குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து புரிய வைக்கணும். என்ன அப்படின்னா, இந்த விஷயங்கள் எல்லாம், அதாவது நீங்க விளையாண்டுட்டு தான் வர போறீங்க அப்படிங்கிறதும், நான் ஷியோரா வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் அந்த குழந்தைக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த குழந்தைகள் அழுக மாட்டாங்க. இப்போ நிறைய டாய்ஸ் இருக்கு, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஹாப்பியாக இருக்க போறீங்க, நிறைய வந்து விளையாட்டுக்கள் அங்கே விளையாட போறீங்க அப்படிங்கிறது அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நைட்டு நேரத்தில் ஸ்டோரி மூலமாக நம்ம சொல்லலாம். அவங்க குளிக்கும் போது கிளம்பும் போதெல்லாம் இதை மாதிரி சொல்லி அவங்கள உன்னை விட்டு போகவே மாட்டேன், கூடவே தான் இருப்பேன் அப்படின்ட்டு ஸ்கூலில் கேட்டுக்கிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அங்கே இருந்து குழந்தைங்க கூட விளையாட வச்சு அப்புறமா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நான் உனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்க போகிறேன், இங்கே கூப்பிட்டுட்டு போக போகிறேன், புது ட்ரெஸ் வாங்கி தர போகிறேன், உனக்கு பிடிச்ச சமையலை சமைச்சு தர போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லி ரிவார்ட்ஸ் கொடுத்து அவங்கள என்தூஸ் பண்ணுங்க.
ப்ரிப்பேர் பண்ணலாம். அழுகாம
உங்களோட அன்பும் அரவணைப்பும் கண்டிப்பா குழந்தைக்கு தேவை. அதாவது கசப்பா இருக்குது அப்படிங்கறதுக்காக நம்ம மருந்து கொடுக்காம இருக்க போறது இல்லை, இல்லைங்களா? அப்ப இந்த இது வந்து இதை கிராஸ் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். குழந்தைங்க கூட கன்வின்ஸ் பண்ணிடலாம், பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்றதா ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. ஒரு குழந்தை 2 குழந்தைய வச்சுட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில குழந்தைகளை அழுகாமையே நம்ம வளர்த்தி பழக்கப்படுத்திட்டோம். எதுக்கும் அடம் பிடிக்கிற குழந்தைகளாக தான் இப்ப இருக்க குழந்தைகள் அதிகமா இருக்கிறாங்க. இது வந்து நம்ம வழக்கமா லீவ் எடுக்கிறதுனால குழந்தைகள் மறுபடியும் மறுபடியும் நம்ம அழுகையை அதிகப்படுத்துறோம் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க.
அழுகும் போது
ஸ்கூலுக்கு போகலையா சரி விடு அப்படின்னு லீவு போட்டுட்டீங்க அப்படின்னா திரும்பவும் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே கொஞ்சம் அழுதாவே இவங்க லீவ் போட்டு வீட்டில் இருந்துக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு செட் ஆயிரும், சரிங்களா? அப்போ நம்ம வந்து டைமிங்கை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ஸ்கூலுக்கு ரெகுலராக போகணும், உடம்பு சரியில்லை இல்லை வந்து அவங்களை ரொம்ப வந்து கஷ்டமாப்படுறாங்க அப்படின்னா மட்டும் வீட்டில் வச்சுக்கலாம். நீங்கள் ரெகுலராக அந்த குழந்தைகளுக்கு போயிட்டு போயிட்டு அவங்க வந்துட்டு இருக்கும் போது அவங்களுக்கு மைண்டில் ஈஸியாக போய் ரீச் ஆயிரும், சரிங்களா? இது இல்லை வந்து அவங்களோட ரொட்டீன் லைஃப் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லேட்டாக தூங்குவாங்க, அதனால லேட்டாக எந்திரிப்பாங்க. மத்தியானம் தூங்கி அது ரொம்ப நேரம் தூங்குறதுனால நைட்டு தூங்குறது, அதாவது தூங்க போகிற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகுது. இந்த மாதிரி எல்லாம் நம்ம இருக்கிறத வந்து மஸ்ட்டு ரெகுலர் பண்ணணும். ஸ்கூலுக்கு சேர்த்துறதுக்கு முன்னாடியே அந்த குழந்தைகளுக்கு ஆஃப்டர்நூன் தூங்குற டைமை கம்மி பண்ணணும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஏர்லியராக எந்திரிக்க வைக்கிறது பழக்கப்படுத்தணும். அப்போ நைட்டு சீக்கிரமாக தூங்குனாதான் காலையில் ஏர்லியராக எந்திரிப்பாங்க. அப்போ வந்து காலையில் அந்த குழந்தை தூங்குற குழந்தைய எழுப்பி ஸ்கூலுக்கு கிளப்புறது அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்கும். குழந்தைக்கும் கஷ்டம், பேரண்ட்ஸ்க்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா தூங்குற குழந்தைய தானாக எந்திரிக்கிறதுக்கும் நம்ம எழுப்புறக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த டைமிங் தான். அப்போ குழந்தைக்கு ஒரு 6-7 மணிக்கே சாப்பாடு நைட்டு கொடுத்துட்டு அவங்கள ஏர்லியராக 8 மணி, அதை மேக்சிமம் 9 மணிக்கெல்லாம் தூங்க பழக்கப்படுத்திட்டோம் அப்படின்னா அவங்க காலையில் பார்த்தீங்கன்னா நேரத்தில் எந்திரிப்பாங்க. இப்போ லேட்டாக எந்திரிக்கும் போது தான் என்ன ஆகுது அப்படின்னா அந்த குழந்தைகிட்ட நீங்கள் லேட்டாச்சு லேட்டாச்சுன்னு வேக வேகமாக எல்லாத்தையும் பண்ண வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ நாள் வீட்டில் ஹாப்பியாக ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்த குழந்தை திடீர்னு வேக வேகமாக குளிக்க வச்சு சாப்பாடு ஊட்டி திணிச்சு எடுத்துட்டு எங்கே எப்படி ஏன் இந்த மாதிரி ரொம்ப அவசரப்படுறாங்க அப்படிங்கிறது குழந்தைக்கு புரியாது இல்லைங்களா? அப்போ வந்து இதையெல்லாம் வந்து குழந்தை நேரத்தில் எந்திரிச்சா கட்டாயம் அந்த காலை நேர அந்த ஒரு நிலை வந்து கண்டிப்பாக ஸ்மூத்தாக கூலாக இருக்கும்.
தூக்கம்
இல்லாத குழந்தைகள் தான் பார்த்தீங்கன்னா ஹைப்பராக இருப்பாங்க, அக்ரஸிவாக ரொம்ப அடம் பிடிக்கிறது, பிடிவாதம். ஏன்னா அவங்க வந்து சரியாக தூக்கம் இருக்காது. நிறைய நேரங்கள் தூங்குவாங்க, ஆனால் அந்த குவாலிட்டி ஸ்லீப் இருக்காது. அப்போ இது எல்லாம் நம்ம கவனத்தில் கொள்ளணும். அதே மாதிரி காலையில் அந்த குழந்தை கிளப்பும் போது அழுகுறாங்க அப்படின்னா நாம கோயிலுக்கு போகிறோம், ஷாப்பிங் போகிறோம் அப்படிங்கிறது மாதிரி சொல்லி அந்த குழந்தைகளை நீங்கள் கிளப்புங்க. கண்டிப்பாக அந்த குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகிற அந்த ஒரு 10 நாள் ஒரு மாதம் அப்படிதான் இருப்பாங்க. நீங்கள் இதை டைஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. நான் சொல்லியிருக்க இந்த டெக்னிக்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தை அழுகையை நிறுத்திடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைகிட்ட இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ உங்கள் குழந்தை 2 வயசு தான் இருக்குன்னா இப்போ இருந்தே இந்த குழந்தைகிட்ட ஸ்கூலிங்கை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லி பழக்கப்படுத்துங்க.
அழுகாம ஸ்கூலுக்கு
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னாவே அதை வந்து நிறைய அவங்க குழந்தைகளுக்கு அப்ரிஷியேஷன் பண்ணி ரிவார்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க ஹாப்பியாக அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. பேசுகிற பக்கம் உங்கள் குடும்பத்தில் எல்லாத்துக்கிட்டையும் இன்னைக்கு பாப்பா அழுகாமல் போயிட்டு வந்துட்டா, தம்பி அழுகவே இல்லை இன்னைக்கு அப்படிங்கிறத ரொம்ப உங்களோட ஹாப்பியாக அதிகப்படுத்தி நீங்கள் குழந்தை முன்னாடி பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அப்போ வந்து நம்ம இனிமேல் வந்து அழுகாமல் ஸ்கூலுக்கு போனால் இந்த மாதிரி ரிவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும், அம்மா அப்பா ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, அப்போ நாம் வந்து இன்னும் அழுகையை நிறுத்தணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு போதே அவங்களுக்கு பிடிச்ச டாய்ஸையும் நீங்கள் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம அலோவ் பண்ணணும். அந்த மாதிரி டாய்ஸையும் எடுத்துகிட்டு போகும்போது அவங்களுக்கு ஒரு செக்யூர் ஃபீல் கிடைக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் தான். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நம்ம புரிய வைக்கிறது ரொம்ப அவசியம். இன்னொன்று நம்மளுக்கு பொறுமை அவசியம். இமீடியட்டாக குழந்தை அழுக நிறுத்தணும் அப்படிங்கிறது நம்ம அவசரப்பட்டு நம்ம வேகமாக நம்ம நிறுத்தணும்னு நினைக்கிறோம். இமீடியட்டாக ஸ்டாப் பண்ண முடியாதுங்க.
அது வந்து கண்டிப்பாக நம்ம புரிஞ்சுக்கணும். குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயங்களை புரிய ஆரம்பிக்கும் போது கட்டாயமாக அவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க. உதாரணத்தோடு அவங்களுக்கு சொல்லணும், பொறுமையாக சொல்லணும், தொடர்ந்து சொல்லணும், அப்ரிசியேஷனில் சொல்லணும். இந்த மாதிரி வகையிலெல்லாம் நம்ம சொல்லும் போது அந்த குழந்தைகள் கட்டாயம் புரிஞ்சுக்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைகளோட நேரங்களை அதிகப்படுத்துங்க. நிறைய நேரங்களை குழந்தைகளை அழுக வைக்காதீங்க. ஸ்கூலுக்கு ஒரு குழந்தை கிளம்பும் போதே சந்தோஷமா முதல்ல எந்திரிக்க பழக்கப்படுத்தணும். டெய்லி எந்திரிக்கும் போது சிரிச்சுக்கிட்டே எந்திரிக்கிற மாதிரியும் தன் வேலையை தானே செய்ய பழக்கப்படுத்துறதும் ஒவ்வொரு பெற்றோர்களுடைய கடமை. அந்த குழந்தை தானே அந்த வேலைகளை செய்ய நாம அலோ பண்ணணும். வயதுக்கு ஏற்ற அணுகுமுறை கண்டிப்பா நம்ம கொடுக்கணும். பேசாத குழந்தைகள் அந்த ஒரு வேலையை செய்யறதுக்கு இல்லை கேட்க திரும்பறதுக்கு முன்னாடி அந்த வேலையை நம்ம செஞ்சிடும். இந்த மாதிரி நிறைய வகையில பெற்றோர்கள் நிறைய தவறுகள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தவறுகள் எல்லாம் நம்ம மாற்றங்கள் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா குழந்தைகிட்டையும் பெரிய மாற்றத்தை நம்ம உருவாக்க முடியும். நம்ம வந்து எந்த விஷயத்துல எல்லாம் குழந்தை மாறணும்னு நினைக்கிறோமோ அது மாறணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நாம நம்மளை மாத்திக்கணும். நம்ம மாத்திக்கிட்டாவே குழந்தைகள் கண்டிப்பா மாற ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற ஒரு புரிதலை இந்த வீடியோ மூலமா நான் எல்லாத்துக்கும் சொல்ல விரும்புகிறேன். Thank you for வாட்சிங் this video. Thank you.